ஒரு நேரத்தில் ஒரு பசுமை நிறைந்த பெரிய தோட்டம் இருந்தது. அந்த தோட்டம் வண்ணமயமான காய்கறிகளால் நிரம்பி சிரிப்பு மற்றும் மகிழ்ச்சியால் முழங்கிக் கொண்டிருந்தது. அந்த இடத்தில் சிறிய ஆனால் தைரியமான பச்சை பட்டாணி காய்கள் இருந்தன. அவர்கள் அனைவரும் நல்ல உடல் வலிமை கொண்டவர்கள், மேலும் மிகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தனர். அவர்கள் அனைவரும் பசுமை வீரர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பசுமை வீரர்கள் மிகவும் சிறப்பு மிக்கவர்கள். ஏனெனில் அவர்கள் உடலுக்கு மிகவும் முக்கியமான நார்ச்சத்து தருவார்கள். நார்ச்சத்து என்பது நம் வயிற்றை நன்றாக செயல்படுத்த, செரிமானத்தை சீராக வைத்துக்கொள்ள மிகவும் அவசியம். அந்த தோட்டத்தில் எல்லாம் நன்றாகவே நடந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு பெரிய சிக்கல் வந்தது. ஒரு நீண்ட கடுமையான வறட்சி. மழை பெய்யவில்லை. தாவரங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. மண்ணும் வாடிவிட்டது. காய்கறிகள் அனைவரும் தங்களின் இளமையையும் வலிமையையும் இழக்க ஆரம்பித்தனர். அப்போது தோட்டத்தில் உள்ள எல்லோரும் கவலையோடு பார்த்தார்கள், இப்போது யார் நம்மை காப்பாற்றப் போகிறார்கள்? அந்த நேரத்தில் பசுமை வீரர்கள் தங்களது சிறிய ஆனால் வலிமைமிக்க உள்ளங்களை தயார் செய்தனர். அவர்கள் ஒன்று கூடி இந்த பிரச்சினையை எதிர்கொள்ள முடிவு செய்தார்கள். பசுமை வீரர்கள் அனைவரும் தங்கள் சிறு கைகளையும் பசுமை பூச்சொட்டும் உடலையும் உறுதியுடன் குலுக்கினார்கள். அவர்கள் உயிரோடு இருந்த தாவரங்களுக்கு தண்ணீர் சேமிக்க, மண்ணை ஈரமாக வைத்துக்கொள்ள சிறு சிறு குழிகள் தோண்ட ஆரம்பித்தார்கள். அவர்கள் சேமித்த ஒவ்வொரு துளி தண்ணீரும் அந்த குழிகளில் தேங்கிக் கொண்டு அருகில் இருந்த செடிகளை உயிருடன் வைத்தது. அந்த செயல் போற்ற தகுந்து. பசுமை வீரர்கள் அங்கேயும் இங்கேயும் சென்று ஒவ்வொரு செடிகளாக தன்னுடைய சிறிய பசுமை வசதிகளை பகிர்ந்தனர். அவர்கள் சோர்ந்து போன செடிகளுக்கு நம்பிக்கையை மீண்டும் தந்தார்கள். மரங்களும் காய்கறிகளும் பூந்தோட்டங்களும் மீண்டும் சிறு சிறு பசுமை இலைகளை விட ஆரம்பித்தன. அந்த காட்சி மிகவும் அழகாகவும் நம்மை மகிழ்விக்கும் வகையிலும் இருந்தது. மெல்ல மெல்ல வானத்தில் மேகங்கள் திரண்டு மழைத்துளிகள் பூமியில் விழத் தொடங்கின. மழை வறட்சிக்கு முடிவு கட்டியது. தோட்டம் மீண்டும் உயிர்த்தெழுந்தது. அனைவரும் பசுமை வீரர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர். அவர்கள் இல்லையெனில் தோட்டம் இப்போது இளமையை காணவே முடியாமல் போயிருக்கும். இந்த கதையின் ஒரு சிறப்பு உண்மை என்னவென்றால், பச்சை பட்டாணி மட்டும் இல்லாமல் நம்முடைய உணவிலும் நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் முக்கியம். நம்முடைய உடல் ஆரோக்கியமாக, செரிமானம் நன்றாக, வயிறு மகிழ்ச்சியாக இருக்க நார்ச்சத்து தேவை. நாம் பச்சை பட்டாணியை போன்ற காய்கறிகளை உணவில் சேர்த்தால் நம்முடைய உடல் ஒரு மகிழ்ச்சியான தோட்டமாக மாறும். அதனால்தான் நம்முடைய தாயும் பாட்டியும் எப்போதும் சொல்வார்கள், பச்சை காய்கறிகள் அதிகம் சாப்பிடு.
நார்ச்சத்து நிறைய கிடைக்கும் என்று. நம்முடைய வயிறு நன்றாக வேலை செய்ய, நம்மை சோர்வு இல்லாமல் வைத்துக்கொள்ள நார்ச்சத்து மிக மிக அவசியம். அது நம்மை வலிமையாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும். அந்த பசுமை வீரர்கள் போல நாமும் தினமும் நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை சாப்பிட வேண்டும். பச்சை பட்டாணி, பீன்ஸ், முருங்கைக்காய், சுரைக்காய் எதுவாக இருந்தாலும் சத்தும் ஆரோக்கியமும் நமக்கு கிடைக்கும். சிறிய பச்சை வீரர்கள் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது போல நம்முடைய சிறு சிறு நல்ல பழக்கங்களும் நமக்கு பெரிய நன்மைகளை தரும். இப்போது அந்த தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய பண்டிகை போல நடைபெறும். பசுமை வீரர்கள் பசுமையுடன் புன்னகைத்து மற்ற காய்கறிகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர். அதுபோல் நாமும் பசுமையாக இருக்க, உடலும் மனமும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள தினமும் சத்தான காய்கறிகளை சாப்பிடுவோம். நம் வயிறும் மகிழ்ச்சி கொண்டு நம் இதயமும் உற்சாகத்தோடு துடிக்கட்டும்.